அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மயங்கொலி பிழை அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மயங்கொலி பிழை. பாதியில் கல்லும் முள்ளும் கிடந்தன. இதில் கல்லும் முள்ளும் இதுதான் சரியானது. ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, கல்லும் முள்ளும், அதான் சரியானது. கல்லும் முள்ளும் இதான் பார்த்துக்குங்க. இந்த கல்லும் முள்ளும் அதுக்கும் இந்த கல்லும் முள்ளுத்துக்கும் வித்தியாசம் என்னென்னு பாருங்கள். பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தன அப்படின்றாங்க. அடுத்தது சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொல் நான்கு வகைப்படும். சொல் எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லணும். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய இரு சொற்களை பற்றி இந்த வகுப்பில் நாம் அறியலாம். ஓகேவா? பெயர்ச்சொல்லை உயர்திணை சொல், அக்ரிணை சொல் என இரண்டாக பிரிக்கலாம். பெயர்ச்சொல்லை உயர்திணை சொல், அக்ரிணை சொல் சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலான்றாங்க. பெயர் வினை சொற்களை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் எனவும் பிரிக்கலாம் பிரிக்கிறோம் அப்படின்றாங்க. அடுத்தது சொற்றொடர். சொற்களை இணைத்து சொற்றொடரை உருவாக்குகின்றன. ஒரு சொல்லெல்லாம் சேர்ந்ததான் என்ன செய்யுது, ஒரு சொற்றொடரை உருவாக்குது அப்படின்றாங்க. சொற்றொடரை அமைக்கும்போது பல்வேறு பிழைகள் ஏற்படுகின்றன. ஒருமை பன்மை பிழைகளும் கால பிழைகளும் அடிக்கடி ஏற்படும் பிழைகளாகும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு ஒருமை பன்மை பிழைகளை பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்காங்கன்னா பிழையான வார்த்தை இருக்குது. அடுத்தது சரியான வார்த்தை அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். காற்று வீசின, மரங்கள் அசைந்தது அப்படின்றாங்க. இப்போ காற்று வீசின, காற்றுங்கிறது இந்த ஒருமை, அதை என்ன செய்யணும், காற்று வீசியது அப்படின்னு எழுதணும். இதுதான் சரியானது. வீசினங்கிறது என்ன செய்யணும், எழுதக்கூடாது. ஓகேவா? அடுத்தது மரங்கள் அசைந்தது. மரங்கள்ன்றது என்னது, ப்ளூரல், பன்மை. அது என்ன செய்யணும், அசைந்தன, மரங்கள் அசைந்தன அப்படின்னு சொல்லணும். அடுத்தது தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். ரெண்டு பேர் பள்ளிக்கு சென்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர்னா சென்றான்னு சொல்லலாம். ரெண்டு பேர் போகும்போது என்ன சொல்லணும், தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர், இந்த மாதிரி சொல்லணும். ஓகேவா?
அடுத்தது காலம். இப்போ நம்ம ஒருமை பன்மை பிழையை பார்த்தோம். அடுத்தது காலத்தில் என்ன பிழை வரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க. பிழை. நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன் அப்படி தான் எழுதணும் எதிர்காலத்தில். ஏன்னா நாளைக்கு அப்படிங்கிறது என்னது? ஒரு எதிர்காலம். அது முடியும் போது என்ன செய்யணும்? சேர்வேன் அப்படி தான் எழுதணும் இல்லைங்களா? அடுத்து நேற்று பால் பொங்குகிறது. நேற்றுங்கிறது என்னது? இறந்த காலம். பொங்குகிறது அப்படின்னா நிகழ்காலம். இது என்ன செய்யணும்? நேற்று பால் பொங்கியது அப்படி இறந்த காலத்தில் தான் குறிக்கணும். ஓகேவா? இதை பாருங்கள், நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன்றது தப்பு. இதை திருத்தி சரியான எப்படி எழுதலாம்னா, நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேருவேன். நேற்று பால் பொங்குகிறது அது தப்பு. நேற்று பால் பொங்கியது அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி நம்ம இதான் பார்த்துருக்கோம். இன்றைக்கி சின்ன வீடியோ தான். வாங்க அடுத்த வகுப்புக்கு நம்ம போகலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.